அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருமலா பால் நிறுவனத்தில் 44 கோடி ரூபாய் கையாடல் என்ற புகாரில் மேலாளர் நவீன் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். தான் பணத்தை திருப்பிக் கொடுப்பதாக கூறியும் போலீசில் புகார் அளித்ததால் பயந்து தற்கொலை முடிவு எடுத்திருப்பதாக திருமலாவின் மேலாளர் நவீன் இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்போம். சரவணன், இது தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
சென்னை புழல் காவல் நிலைய எல்லையில திருமலா பால் நிறுவனத்தினுடைய மேலாளர் நவீன் தற்கொலை செய்து கொண்ட இந்த விவகாரத்துல அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக அவர் பணிபுரியக்கூடிய திருமலா பால் நிறுவனத்தினுடைய உயர் அதிகாரிகளுக்கும் அவருடைய சகோதரி உட்பட உறவினர்களுக்கும் அவர் இமெயில் மூலமாக அவர் தற்கொலை செய்வதற்கு முன்பாக ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். சூசைட் நோட் அனுப்பியிருக்கிறார். அவற்றை தற்பொழுது போலீசார் கைப்பற்றி விசாரணையில இறங்கியிருக்கிறார்கள். அதுல பல்வேறு தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருமலா பால் நிறுவனத்துல 44.50 கோடி ரூபாய் இவர் கையாடல் செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு தான் அதை ஒப்புக்கொள்வதாகவும் அதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அதை தவறை உணர்ந்து அந்த பணத்தை தான் கொடுப்பதற்கு முயன்றதாகவும் அதற்காக நிறுவனத்தில் தான் பேசியதாகவும், ஆனால் நிறுவனத்தினர் போலீசில் புகார் அளித்ததால் போலீஸ் விசாரணைக்கு பயந்து தான் தற்கொலை முடிவை எடுத்ததாக அதில் நவீன் குறிப்பிட்டிருக்கிறார். தனது தற்கொலைக்கு லாக்டைல்ஸ் இந்தியா என்ற அந்த திருமலா பால் நிறுவனத்தைச் சேர்ந்த ஐந்து அதிகாரிகள் தான் காரணம் என்று அதில் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக பிரான்ஸ் தலைமையகத்தில் இருக்கக்கூடிய கில்லோம், இந்தியாவினுடைய இந்த நிறுவனத்தினுடைய உட்கட்டமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய தீரஜ் ஜா மற்றும் உட்கட்டமைப்பு மேலாளராக இருக்கக்கூடிய முகமது வதூத் உட்பட இந்த அதிகாரிகள் மீது அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் HR மேனேஜராக இருக்கக்கூடிய, HR இயக்குநராக இருக்கக்கூடிய நரேஷ் ஆண்டனி என்ற அந்த நிறுவனத்தினுடைய MD ஆகியோருக்கு இந்த தற்கொலைக்கான காரணம் குறித்து அவர் இந்த இமெயில் மூலமாக அனுப்பியிருக்கிறார். அதில் போலீஸ் புகார் கொடுக்க வேண்டாம் என்று கூறியும் பணத்தை திருப்பி தருவதாக தான் கூறியும் அவர்கள் புகார் அளித்து விட்டனர். எனவே தனக்கு போலீசில் புகார் அளித்ததால் பயம் வந்து விட்டது. எனவே அந்த விசாரணை போலீசினுடைய விசாரணை நடத்தியதனால் தனது வாழ்க்கை முடிந்து விட்டதாக கருதினேன் என்று அந்த தற்கொலைக்கு முன்பு எழுதிய அந்த இமெயிலில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முறைகேடு செய்ததாக அந்த பணத்தை 3 மாதங்களில் திருப்பி தந்து விடுகிறேன் என்று நிறுவனத்திடம் எழுத்துப்பூர்வமாக கொடுத்து முதற்கட்டமாக 5 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து விட்டேன் என்று அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தான் முறைகேடு செய்த தொகையில 50% கொடுக்குமாறு தீரஜ் ஜா என்ற இந்தியாவில் இந்த திருமலா பால் நிறுவனத்தினுடைய இந்தியாவினுடைய உட்கட்டமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய தீரஜ் ஜா என்பவர் தன்னிடம் அந்த முறைகேடு செய்த அந்த பணத்தை, கையாடல் செய்த பணத்தில் 50% தனக்கு தந்துவிட வேண்டும் என்று கேட்டதாகவும், ஆனால் நான் குற்றத்தை ஒப்புக்கொண்டு நிறுவனத்திற்கு பணத்தை திருப்பி செலுத்துவதற்கு ஒப்புக்கொண்டதனால அவர் தன்னிடம் வந்து பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையில அவருக்கு பங்கு தரவில்லை என்பதால் தன்னை வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக அவர் வந்து அடுத்த கட்டமாக தன்னை பழிவாங்கும் நோக்கில் நடவடிக்கையில இந்த போலீஸில் புகார் அளிப்பதற்கு அழுத்தம் கொடுத்தார் என்றும், தான் வந்து முறைகேடு செய்த பணத்தை வந்து ஒப்புக்கொண்டு நிறுவனத்தில் வந்து கொடுத்துவிட்டு ராஜினாமா செய்யலாம் என்று முடிவு செய்திருந்தேன். ஆனால் அதற்கு முன்பாக தான் தற்கொலைக்கு தூண்டக்கூடிய வகை, தன்னை தூண்டக்கூடிய வகையில அவர்கள் வந்து அழுத்தம் கொடுத்தார்கள். தன்னிடம் இருந்து பணத்தை வந்து எப்படியாவது வாங்க வேண்டும் என்று, அதற்கு முன்பதாகவே வாங்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தார்கள். அதிலிருந்து அவர்கள் பங்கிட்டுக் கொள்வதற்கு வந்து தீரஜ் உள்ளிட்டோர் வந்து திட்டமிட்டார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். எனவே காவல்துறையினிடம் வந்து அவர் புகார் அளித்த நிலையில் தான் வந்து விசாரணைக்கு பயந்து இந்த தற்கொலை முடிவை எடுத்தேன் என்று அவர் குறிப்பிடுகிறார். எனவே எனது சடலத்தின் மீது அவர்கள் வந்து அந்த பணத்தை வசூல் செய்து கொள்ளட்டும் என்று தற்கொலை கடிதத்திலே அவர் வந்து அந்த தகவலை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த கைப்பற்றப்பட்ட இந்த இமெயில் கடிதத்தை வைத்து தற்பொழுது புழல் போலீசார் தீவிர விசாரணையிலே இறங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் வந்து அவர் தரப்பு வழக்கறிஞர்களும் புழல் காவல் நிலையத்திலே தற்பொழுது ஆஜராகியிருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து இவர் வந்து செல்போனில் வேறு ஏதும் தகவலை தெரிவித்தாரா, இந்த இமெயிலை பார்த்துவிட்டு அவர்களை தவறு தொடர்பு கொண்டீர்களா, அதில் செல்போனில் வேறு ஏதும் தகவலை வந்து குறிப்பிட்டாரா என்ற கோணத்திலும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் நவீனுடைய பயன்படுத்திய அந்த செல்போனை கைப்பற்றியும் வந்து தற்பொழுது போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.